கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனம். அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா என்றார். இந்த அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்களிலே சவுலுடைய அழைப்பை ஆண்டவர் இங்கு கொடுக்கிறார். அந்த அதிகாரம் முழுவதுமாக படித்தால் உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்ற அந்த வார்த்தை இதே அப்போஸ்தலர் புத்தகத்திலே மூன்று இடங்களிலே இடம்பெறுகிறது. பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் சவுல் என்பவன் ஒரு கொடுமையான மனிதனாக காணப்படுகிறான். ஆண்டவருடைய மக்களை அழிப்பதும், ஆணும் பெண்ணுங்களை பெண்களை அழைத்து துன்புறுத்துவதும், இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான செயல் செய்கின்ற போதுதான் ஆண்டவர் சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? சவுல் என்பவன் இயேசு கிறிஸ்துவை நேரடியாக அவரைக்கு துன்பப்படுத்தவில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்தியதனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், என் மக்கள் துன்பப்படுகிற போது அது என்னை சார்ந்தது என்ற ஒரு வரிசையில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன் என் மக்களை துன்பப்படுத்துகிறாய் என்றுதான் அர்த்தம் அது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போதுதான் அவன் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் ஆண்டவரே என்று அவன் ஒப்பு கொடுக்கின்ற போது ஆண்டவர் ஒரு வழியை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். அவன் கீழே விழுந்தபோது பார்வை இல்லாதவனாய் யாரும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்படுகிறான். மூன்று நாட்கள் பார்வை இல்லாமலும் உண்ணாமலும் குடியாமலும் இருந்த அவனை அனனியா என்ற சீடன் மூலமாக நீ போய் சவுலை பார்த்து அவனுக்கு என்னுடைய சாட்சியை, நான் சொல்லுகின்ற வார்த்தையை அவன் கீழ்ப்படிந்து அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், அநேக மக்களுக்கு அவனுடைய பணி தேவைப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். அனனியா உடனடியே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, அவனை பற்றி தவறான கருத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்பதை குறிப்பிடுகின்ற போது, அப்படி அல்ல, அவன் இன்னும் என் நாமத்தை அறிந்து கொண்டு பல அனுபவங்கள் பெற ஒரு பாத்திரவானா இருக்கிறான் என்று கடவுள் ஒரு உரையாடலை அனனியா சீடன் மூலமாக அங்கு வெளிப்படுத்துகிறார். அதன் பிறகுதான் சவுல் பவுலாக மாறுகின்ற ஒரு பெரிய மாற்றத்தை தொடர் அதிகாரத்திலே படிக்க முடிகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்னவென்று சொன்னால், இந்த சமுதாயத்திலே அநேக கொலைக்காரர்கள், அதிகமான மக்களை துன்புறுத்துகின்ற செயல்படுகிற செயல்படுகிற அநேக மனிதர்கள், கொடுமையான கொடுமை செய்கின்றவர்கள், உயிர் வாங்குகின்றவர்கள், படுகொலை செய்கின்றவர்கள், அநேக ரவுடிதனம் செய்கின்றவர்கள் சமுதாயத்தில் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் மாற்றுவதற்கு இயேசு என்னும் சுவிசேஷத்தை இந்த மக்களிடத்தில் எடுத்து செல்கின்ற போது எப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான மூர்க்கமான மிருகமாயிருக்கிற மனிதர்களும் சவுல் போல மாறுவதற்கு இந்த சுவிசேஷங்கள் நிச்சயமாக பயன்பெறும். மாற்றங்கள் உருவாகும். மனிதர்கள் மாறினால் சமுதாயத்திலே மாற்றங்கள் உருவாகும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகையினால் இப்படிப்பட்ட சுவிசேஷத்தை, இயேசு என்னும் சுவிசேஷத்தை இப்படிப்பட்ட மோசமான மக்கள் மத்தியிலே சொல்லி மனமாறச் செய்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.